கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். சங்கீதம் 51 அதன் 18ஆம் வசனம். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை கட்டுவீராக. பாருங்க, இது தாவீதினுடைய ஒரு ஜெபம். தாவீது தேவனை பார்த்து என்ன கேட்குறாருன்னா, ஆண்டவரே, சீயோனுக்கு, அதாவது உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய பிரியத்தின்படி நன்மை செய்யும் அப்படின்னு சொல்கிறார். இங்கே தமிழ் மொழிபெயர்ப்பில் ஒரு கமா போட்டு எருசலேமின் மதில்களை கட்டுவீராகன்னு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் ஆங்கில மொழிபெயர்ப்புகளில் பார்க்கும் பொழுது சீயோனுக்கு உங்கள் பிரியத்தின்படி நீங்கள் நன்மை செய்யுங்க, அப்படி நன்மை செய்கிறதின் விளைவாக என்ன நடக்குது அப்படின்னா எருசலேமின் மதில்கள் கட்டப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை நான் புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். ஆண்டவர் தம்முடைய பிரியத்தின்படி உங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்ய போகிறார் அப்படின்னா அதில் முதலாவது அவர் செய்ய போகிறது என்ன தெரியுங்களா? உங்கள் வாழ்க்கையின் மதில்கள் கட்டப்படும். மதில்கள் கட்டப்படுறது எதை குறிக்கிறது? இந்த நாட்கள் போல் அந்த நாட்கள் கிடையாது. அந்த நாட்களில் ஒவ்வொரு தேசங்களையும் பட்டணங்களையும் சுற்றி மதில் சுவர், காம்பவுண்ட் வால் அவங்க எழுப்பி வைத்திருப்பாங்க. எதிரிகள் அவங்கள எளிதில் வந்து தாக்க முடியாதபடி ஒரு பாதுகாப்பு உண்டாகும்படி அந்த காம்பவுண்ட் வால் எப்பயுமே ஒவ்வொரு பட்டணங்களையும் சுற்றியும் இருக்கும். அப்படிப்பட்ட பட்டணங்களுக்கு தான் அரணான பட்டணங்கள் அப்படின்னு பேர். அப்படின்னா நல்லா பாதுகாப்பான பட்டணங்கள் அப்படின்னு சொல்லி பேர். அப்போது இங்கே தாவீது என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் பிரியத்தின்படி எங்களுக்கு நீங்கள் நன்மை செய்யும் பொழுது அதில் நடக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா எங்கள் வாழ்க்கையின் மதில்கள் கட்டப்பட போகிறது அப்படின்றது தான் அங்கே சொல்கிறார். இந்த காலை வேளையிலையும் ஆண்டவர் அவருடைய பிரியத்தின்படி இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை செய்ய போகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? உங்கள் வாழ்க்கையின் மதில்களை அவர் கட்டப்போகிறார். எந்தெந்த எல்லைகள் பாதுகாப்பற்ற எல்லைகள்னு நீங்கள் உணர்ந்தீங்களோ அந்த எல்லைகள்லாம் அவருடைய மதில் கட்டப்படுகிறது நீங்கள் பார்ப்பீங்க. எளிதில் உங்கள் வாழ்க்கையில் சாத்தான் உட்புகுந்து எந்த ஆபத்தையும் நாச மோசத்தையும் கொண்டு வரவே முடியாது. கர்த்தர் யோபுவின் வாழ்க்கையை வேலி அடைத்து பாதுகாத்தது போல உங்கள் வாழ்க்கையை, உங்கள் ஜீவியத்தை, உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைத்து பாதுகாப்பார். நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த பொருள் என் கையை விட்டு போயிருமோ, இந்த சொத்து என் கையை விட்டு போயிருமோ, இந்த அபிஷேகம் என் கையை விட்டு போயிருமோ, இந்த அனாயிண்டிங், இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இந்த ஆவிக்குரிய அனுபவங்கள் என் கையை விட்டு போயிருமோ, இந்த ஜெப வாழ்க்கை என் கையை விட்டு போயிருமோ, நீங்கள் எதை குறித்துமே பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்கள் மதில்களை கட்டுவார். அவருடைய பிரியத்தின்படி உங்கள் வாழ்க்கையில் கர்த்தருடைய நன்மை உங்களுக்கு உண்டாகும். அப்படி செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, தாவீது செய்த அதே ஜெபத்தை நாங்களும் செய்கிறோம். சீயோனுக்கு எங்களுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும், எங்கள் மதில்களை எல்லாம் கட்டுவீராக சுவாமி. அப்படி செய்து ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பாதுகாப்புக்குள்ளே நாங்கள் இருக்க எங்களை நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.